வேகமா போங்க, வேகமா போங்க.
போட்டே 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 போட்டே.
போட்டு போட்டோ போட்டோ.
தெற்கு சிலுக்கப்பட்டியில் தெற்கு சிலுக்கப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ வடக்கத்தியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்திலே மொத்தம் பதினேழு வண்டிகள்.
அண்ணா கொஞ்சம் ரோடு
முதல் சுற்று பதினேழு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவதா வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆட்சி பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாப்பா பாஞ்சை இந்திரா நகர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி கிருஷ்ணபகவான் நினைவாக ஆர் முத்துகிருஷ்ணன் மூணாமையில் தூத்துக்குடி. கொஞ்சம் போட்டு ஸ்லோ போட்டு என்ன ஸ்லோ போட்டு.
அதான் பயங்கர. ஆ
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பூலுடை சாஸ்தா துணை பிரணிவிகா சாமிநாத மனகர் பெருமாள் மேட்டூரா பைசலா பையன் துணை முத்து கோகிலா புதிய புத்தூரா ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாவரை பைக்கு நின்று மாட்டு பந்தயம் நடக்கிறேன், பந்தயம் நடக்கு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆட்சி பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை கிருஷ்ணமால் நினைவாக ஆர் முத்துகிருஷ்ணன் மூணாம் மைல் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி தூத்துக்குடி பிரபு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம். வானமாமலை பெருமாள் பைக்கு வானமாமலை வானமாமலை பெருமாள் துணை வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ் பி கண்ணன் கயத்தார் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பைசலா மெய்யன் துணை முத்து கோகிலா புதிய புத்தூரா
விட்டுரு, மொதல் ரெண்டு விட்டுரு. இருங்க எப்படியும்.
பாப்பா பாஞ்சை இந்திரா நகரம் கணேசன் பாஞ்சை சக்தி கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிரன் காளியா காசி முனியசாமி துணை கனகப்பிரியா கச்சேரி தவாய்புரம் சரணாட்டான சிறுப்புட வாசனா.
அவ்வளோதான் வரிசை ஏத்தி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர் சி பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தனை முருகேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார் பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை கிருஷ்ணமால் நினைவாக ஆர் முத்து முத்து ஓட்டி வருகின்ற சாரதி தூத்துக்குடி பிரபு, தூத்துக்குடி பிரபு. மூன்றாவது கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார் ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் ஸ்ரீ புத்தூர் பாண்டியாபுரம் புத்தூர் பாண்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் ஸ்ரீ S P Kannan Kannan S P Kannan S P Kannan S P Kannan Kayathar S P Kannan Kayathar.
செல்ல சட்டை பிடிச்சாரா? ஓட்டிக்கோ, முன்னாடி ஓட்டிக்கோ
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு புதிய புத்தூரா முத்து கோகிலா புதிய புத்தூரா காசி முனியசாமி ஸ்ரீ கனகப்பிரியா கச்சேரி சோவாயூரம் சரவணாட்ட திருப்புன வாசலா கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனியா. கடுமையான போராட்டம். செல்வமா வல்லநாடு முருகனா சிவலப்பேரி கச்சேரி சவாயுபுரம் காசியா சக்கமால்புரம் செல்ல சாமியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஆர் சி ஏ பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம் இணைத்து முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் பெருமாள் நாச்சியார் துணை நாச்சியார் துணை S V Kannan S V Kannan Kayathar S V Kannan Kayathar. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ண கிருஷ்ணமால் நினைவாக பி முத்துகிருஷ்ணன் முத்துகிருஷ்ணன் மூணாம் மைல் மூணாம் மைல் மூணாம் மைல்.
மொதல் மூணை விட்டுரு.
ஏன்னா நீங்க இருங்கிற ஒரு நிமிஷம் இருக்கிறேன். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ இதில் போவோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஆர்சிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்லமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம், புதூர் பாண்டியாபுரம். எஸ்பி கந்தன் கயத்தார், எஸ்பி கந்தன் கயத்தார்.
களை வித்த விட்டே அது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஆர்சிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம்.
ஏய் இரியா, ஒரு மாடு அவுத்துருச்சியா? மாரிராஜா மாடு தும்பு அவுத்துருச்சா?
ஓட்டி வருகின்ற சாரதி
கொடி வந்துருமா?
விநாயகத்தை புதூர் பாண்டியாபுரம் மாமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி கந்தன் கயத்தார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பொட்டல் சுரேசா, தூத்துக்குடி பிரபா, வல்லநாடு முருகனா, கச்சேரி தலைவர காசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சரி ஓட்டிக்க, முன்னாடி போயிடும். கஷ்டப்படி தூரம் இருக்கும் இல்லையா, ஆள் இருக்காங்களா? ஒடிச்சு ஆளை ஓட்டிக்க, முன்னாடி ஓட்டிக்க. செல்லு கீழே விழுது, அது காயத்தான் செய்யும்.
ஓடி விட்டுரு. நிக்கிறியா நிக்கிறோமா?
நின்னா மொத்தமாலாம் வர்றாங்க, மாட்டிக்கிறோமே. இந்த மொதல் ரெண்டை விட்டுட்டு நகட்டிடு, ரெடியா இரு. மொதல் ரெண்டை மட்டும் விட்டு நகட்டியா? ரெடியா ரெடியா இரு. வா வா வா, வந்துரு வந்துரு வந்துரு. இந்த மாடு போனதுக்கு அப்புறம் போயிடுவோம்.
ஏறு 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 சரி ஏறு.
ஓட்டிக்க. இந்த மாட்டை விட்டுரு, இந்த மாட்டை விட்டுரு, போட்டு போட்டு விடு. மெது மெதா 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 மெதா.
ஓட்டிக்கோ, ஓட்டி லைட்டு ஓட்டிக்கோ. முன்னாடி வர மாட்டேன், எப்படி போகுது? மெதுவாகி மெதுவாகி மாரராஜன் வந்து தனியாக வர்றாரு கொடி எடுத்து.
பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்டிஏ பரமசிவ பாண்டியன் ராஜவல்லிபுரா
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ ஓட்டிக்கோ, சென்டரா வச்சு ஓட்டிக்கோ. மெதுவா மெதுவா. சரி ஓட்டிக்கோ போ. ஓட்டு ஓட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்டிஏ பரமசிவ பாண்டியன் ராஜவல்லிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. மாடு பிரிக்காங்க. சரி ஓட்டிக்கோ. முன்ன மொத மாட்டை காட்டி வருவோம்.
அந்த சீடு தான் வேணும், அந்த சீடு தான் வேணும்.
மாடு ஓட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு
முன்ன விடு, முன்ன விடு. மெதா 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 அப்படி
மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி போன வண்டி போனேன் போனேன் அண்ணா முதல்ல
ஆ அந்த ஓரம் வச்சுக்கோ. மெதா வச்சுக்கோ, மெதா வச்சுக்கோ. விட்டுரு விட்டுரு, நீ போட்டோம்.
கணேசன் மேட்டூர் கணேசன் மேட்டூர் சக்தி பாண்டி கௌதம் பிரதாப் சிலோன் காலனி சிலோன் காலனி சிலோன் காலனி ஓட்டி வருகின்ற சாரதிய வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான ஆகாசன் அரசரணி ஆகாசன் அரசரணி ஓட்டக்கார முத்துசாமி துணை ஆகாசன் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் செல்வமுத்து விநாயகர் துணை Puthur Pandiyapuram Puthur Pandiyapuram S P Kannan Kayathar S P Kannan Kayathar நான்காவது வந்து கொண்டிருப்பது
கேமராமேன் முன்னாடி போங்க.
குத்து போட்டே மூணாட்டம் கொம்ப கொம்ப மாட்டிக்கிட்டான்.
செல்லச்சாமி கலையும் பாருங்க. செல்லச்சாமி கலையும் பேரு
வந்துட்டாங்களா சில.
அதான் சக்கமலா இருந்து பண்ணேன். பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி துப்பாஸ் வெட்டி மாரிச்செல்லி துப்பாஸ் வெட்டி. கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்வமா கீழப்பாட்ட முத்துவா அரசரடி சம்மு ராஜா சக்கமால்புரம் செல்ல சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுனே. முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. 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 டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஆர்சிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபட்டிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் கணேசன் மேட்டூர் கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனியா பரமசிவன் சக்கமால்புரம் மாரீஸ்வரி வெட்டியா மாரிச்செல்லி துப்பாசு வெட்டியா. கடுமையான போராட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகத்தினை புத்தூர் பாண்டியாபுரம் புத்தூர் பாண்டியாபுரம் எஸ் பி கண்ணன் வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P Kannan S P Kannan Kayathar S P Kannan Kayathar. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கீழப்பட்ட முத்து பாருங்க. அது பேச்சுமுத்து வழக்கறிஞர் பேச்சுமுத்து வழக்கறிஞரா பேச்சுமுத்து வழக்கறிஞர் பேச்சுமுத்து வழக்கறிஞர்.
மாடு நல்லா வருதுண்ணே.
தும்பு இல்லாட்டா நீ கொஞ்சம் நல்லா போகும்.
ஆ
தும்பாது.
ராமலிங்கத்தேவர் முத்தம்மா நினைவாக பேச்சு முத்து வழக்கறிஞர் கீழாப்பாட்டம் கீழாப்பாட்டம் கீழாப்பாட்டம். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் எஸ் பி கண்ணன் கயத்தார். அண்ணே இந்த பைக்கை அந்த ஆம்புலன்ஸ் வழி விடுது, பைக்கு வழி விடுது, ஏன் பைக்கு வழி விட்டா மாடு போனேன், வழி விடுது வழி விடுது போக முடியாது, பைக் வழி விடு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ஏய் சாமி முன்னாடி கூட்டி போற ஆம்புலன்ஸா. ஏய் ஏறி போ ஏறி போ, வண்டியை சைடு போட்டு போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் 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 மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனி கௌதம் பிரதாப் சிலோன் காலனியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவ சக்கமால்புரம் பரமசிவ சக்கமால்புரம் மாரிச்சலி துப்பாஸ்பட்டி மாரிச்சலி துப்பாஸ் மாரிச்சலி துப்பாஸ்பட்டி மாரிச்சலி துப்பாஸ்பட்டி. முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னமான வண்டி தான் முதல் வண்டி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்டிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன போய் மாடு அவுத்தாச்சு.
லைட்டாக ஓட்டிக்க
மாடு அவங்க போறாங்க. மாடு அவங்க முதல் பரிசு முதல் பரிசு தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்டிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க மாடு அடுத்து வருது.
இரண்டாவது கொண்டிருப்பது பரமசிவ சக்கமால்புரம் மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனி கௌதம் சிலோன் காலனி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம்
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S V Kannan S V Kannan Kayathar S V Kannan Kayathar. மாடு வருது மாடு வருது மாடு வருது. நான்காவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ் வி கண்ணன் கயத்தார். நடந்து முடிந்த பூஞ்சிட்டு மாட்டு பதில்.